தவறும் தண்டனையும். இதன் ஆசிரியர் பி சுந்தர்ராஜன் அவர்கள். அப்பப்பா ப்ளீஸ்பா, நான் வரலப்பா, நீங்களும் அம்மாவும் மட்டும் போயிட்டு வாங்கப்பா என்று கெஞ்சினாள் பூஜா. என்னடா பூஜா குட்டி இப்படி சொல்லிட்ட, உனக்காக தானே நானும் அம்மாவும் லீவு போட்டுட்டு திருப்பதி கோவிலுக்கு போகலான்னு முடிவு கட்டினோம், நீ வரலன்னா எப்படிடா என்றான் ராகவன். விஷயம் இதுதான். முதலில் பூஜாவின் அம்மா சுமதி மட்டும் அடுத்த நாள் காலை சுமதியின் அக்கா குடும்பத்துடன் இரண்டு நாட்கள் லீவு போட்டுவிட்டு திருப்பதி போவதாக பிளான். வேனில் இடம் இருப்பதாக இன்று சுமதியின் அக்கா தெரிவித்ததால ராகவனும் பூஜாவும் கூட அடுத்த நாள் திருப்பதி போவதாக முடிவு செய்யப்பட்டது. ராகவனின் ஆபீஸில் அவனுக்கு அடுத்த இரண்டு நாட்கள் லீவு வழங்கப்பட்டாலும் அந்த இரண்டு நாட்கள் வேலையையும் இன்றே முடிக்க வேண்டியிருந்ததால வீட்டுக்கு வர தாமதமாகிவிட்டது. வேலை மும்முரத்தில் பூஜாவின் பள்ளியில் முன் அனுமதி வாங்கவில்லை. எங்க ஸ்கூல்ல ரொம்ப ஸ்ட்ரிக்ட், கோவிலுக்கு போறதுக்கெல்லாம் லீவு தரமாட்டாங்கப்பா, சொல்லாமல் லீவு எடுத்தா பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, நான் வரலப்பா என்றாள் பூஜா. சாரிடா குட்டி, நான் மறந்து விட்டேன், ரெண்டு நாள் கழித்து நானே உங்க மிஸ்ஸு கிட்ட வந்து சொல்றேன், பிளீஸ்டா செல்லம் என்று கெஞ்சினான் ராகவன். ஏங்க, ஐந்தாம் வகுப்பு படிக்கும் பெண்ணிடம் இவ்வளவு கெஞ்சணுமா? அவளுக்காகத்தானே கோவிலுக்கு போகிறோம், அவ கிடக்கா என்று ராகவனிடம் கூறிய சுமதி பூஜாவிடம், ஏண்டி ஐந்தாம் கிளாஸுக்கு என்னடி இவ்வளவு அலட்டல் என்றாள். ஏமா, நீங்களும் அப்பாவும் மட்டும் ஆபீஸில் முன்னாலேயே பர்மிஷன் வாங்கினீங்கல்ல, அப்ப நான் மட்டும் என்னவா? இந்த ரெண்டு நாள் பாடத்தையும் அப்புறம் உட்கார்ந்து எழுதணும், என்னால முடியாது, நான் வரல, என்ன பாட்டி வீட்டுல விட்டுட்டு போங்கப்பா, நான் வீட்லயே சாமி கும்பிட்டுருக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க என்று பதிலளித்தாள் பூஜா. ஏய், ஓவரா சீன் போடாத, உத வாங்குவடி, இவ்வளவு பேசுறியே, ஒரு தடவையாவது மூணாவது ரேங்காவது வாங்கியிருக்கியா, பெருசா பேச வந்துட்ட என்று பூஜாவை மிரட்டிய சுமதி ராகவனிடம், ஏங்க அவ எல்லாம் வருவா, வந்துதான் ஆகணும், உங்க அம்மா வீட்டுல விட்டுட்டீங்கன்னா செல்லம் கொடுத்து கெடுப்பாங்க, வேண்டாம் என்று முடிவா கூறினாள். பூஜாவின் போராட்டம் எடுபடாமல் அடுத்த நாள் காலை திருப்பதிக்கு வேனில் சுமதியின் அக்காவின் குடும்பத்துடன் கிளம்பினார்கள். வழியில் சில ஆலயங்களை தரிசித்துவிட்டு மேல் திருப்பதிக்கு செல்ல இரவாகிவிட்டது. இரண்டாம் நாள் காலை முன்னூறு ரூபாய் சிறப்பு தரிசனம் டிக்கெட்டில் அவர்கள் செல்லும் போது தர்ம தரிசன வரிசை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது.
அதில் நின்று கொண்டிருந்தவர்கள் ஏக்கத்தோடு சிறப்பு தரிசனக்காரர்களை பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த வரிசையில் முன்னால் நின்று கொண்டிருந்தவரின் தோளின் மீது சட்டையில்லாமல் அமர்ந்து கொண்டிருந்த ஒரு குழந்தை தந்தையின் கழுத்தை கட்டிக்கொண்டு களைப்போடு பரிதாபமாக தொங்கிக் கொண்டிருந்தது. இதை கவனித்த பூஜா ராகவனிடம், ஏன்பா அவங்கெல்லாம் ரொம்ப நேரமா வெயிட் பண்றாங்க போலிருக்கேப்பா, நமக்கு முன்னால அவங்க தானப்பா முதல்ல போகணும் என்று வினாவினாள். அதற்கு சுமதி பல்லை கிடத்தி கொண்டு, இவ ஒரு இம்ச, ஏய் அதிக பிரசங்கி, கோவிலுக்கு வந்தா சாமிய தரிசனம் பண்ணாம வேடிக்கை பார்த்துக்கிட்டு என்னடி பேச்சு, பொடி ஒழுங்கா என்று மிரட்டினாள். ஏழுமலையானை தரிசித்த பின் தரிசித்த பின் வேறு சில ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு வீடு திரும்பும் போது இரவு சற்று நேரமாகிவிட்டது. அடுத்த நாள் காலை பூஜா பள்ளிக்கு கிளம்பும் போது சுமதி ராகவனிடம், ஏங்க நீங்களே போய் அவங்க மிஸ்ஸுகிட்ட சொல்லி விட்டுட்டு வாங்க என்றாள். பரவாயில்லம்மா, ஒரு பீரியட் முட்டி போட சொல்லி பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, தப்பு செஞ்சா பனிஷ்மெண்ட் கொடுக்கத்தனமா செய்வாங்க என்ற பூஜாவிடம் சுமதி, தூ வெட்கமே இல்லடி உனக்கு, நான் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு தடவை கூட பனிஷ்மெண்டே வாங்கினதில்ல தெரியுமா, பேச வந்துட்டா பெரிய மனுஷியா என்று கூறி ராகவனிடம், ஏங்க நீங்களே போய் மிஸ்ஸுகிட்ட சொல்லி விட்டுட்டு வாங்க என்றாள். பூஜாவின் வகுப்பாசிரியை ராதா டீச்சரை சந்தித்த ராகவன் விஷயத்தை கூறி, நான் வேண்டுமானா இப்போது ஒரு லீவ் லெட்டர் தருகிறேன் மிஸ் என்று கேட்டபோது, சாரி மிஸ்டர் ராகவன், எங்க பள்ளியின் டிசிப்ளின் உங்களுக்கு தெரியும், தகுந்த காரணம் இல்லாமல் லீவ் எடுக்க அனுமதிக்க மாட்டோம். ஆனால் பூஜா நல்ல பெண், இன்று ஒரு நாள் மட்டும் என்னால அவளை அனுமதிக்க முடியும், நாளை மெடிக்கல் சர்டிபிகேட் வாங்கி அனுப்புங்கள் என்று தான் பெருந்தன்மையோடு அனுமதி கொடுப்பது போல கூறினாள். தண்டனையை எதிர்பார்த்து கொண்டிருந்த பூஜாவிற்கு அன்று முழுவதும் பள்ளியில் திக் திக் என்று அடித்துக் கொண்டது. வகுப்பாசிரியை ராதா மிஸ் தலைமை ஆசிரியை நிர்மலா மேடத்திடம் கூறிவிடுவாரோ என்ற கற்பனையில் பயந்து கொண்டே இருந்தாள். அன்று சோதனையாக எச் எம் நிர்மலா மேடத்தின் மாரல் சயின்ஸ் வகுப்பு தான் மதியம் முதல் பீரியட். பூஜா பயந்து கொண்டே முன்னால் உட்கார்ந்திருக்கும் பெண்ணின் முதுக்கு பின்னால் ஒளிந்து ஒளிந்து பாடத்தை கவனித்தாள். அன்று மாலை ராகவன் மெடிக்கல் சர்டிபிகேட்டுக்காக பூஜாவை அவன் பள்ளி தோழன் டாக்டர் சரவணிடம் அழைத்துச் சென்றபோது அவன், I know Raghavan, இந்த ஸ்கூல் இப்படிதான் தேவையில்லாம கஷ்டப்படுத்துவாங்க, என் பெண்ணும் அங்கதானே படிக்கிறா, எனக்கு உன் கஷ்டம் புரியுது என்று கூறி பூஜாவுக்கு இரண்டு நாட்கள் மெடிக்கல் லீவ் சர்டிபிகேட் கொடுத்தான்.
ராகவன் சரவணனுக்கு பணம் கொடுக்க முனைந்த போது சரவணன், நோ ராகவன், உனக்கு என்னை பற்றி தெரியாதா? நான் பணத்துக்காக சர்டிபிகேட் கொடுக்கும் டாக்டர் இல்லை என்று சற்று பெருமை கலந்த குரலில் கூறினான். மறுநாள் காலை பூஜாவின் ஸ்கர்ட் பையில் லீவ் லெட்டரை வைத்த சுமதி, பத்திரம் டி, தொலைச்சிக்கிட்டு அப்புறம் முழிச்சுக்கிட்டு நிக்காத என்று கூறி அனுப்பினாள். அட்டெண்டன்ஸ் எடுக்கும்போது ராதா மிஸ் பூஜாவின் பெயரை அழைக்கும்போது, பூஜா லீவ் லெட்டர் கொண்டு வந்தியா என்று வினவிய பொழுது பூஜா ஒன்றும் கூறாமல் தலையை கீழே குனிந்து பார்த்து கொண்டிருந்தாள். டீச்சர் சினத்துடன், நேற்று அவ்வளவு சொல்லியும் உனக்கு என்ன ஒரு தைரியம்? இவ்வளவு ஒழுங்கினமா இருக்கவங்கெல்லாம் ஏண்டி ஸ்கூலுக்கு வந்து எங்க உயிரை எடுக்கிறீங்க? உனக்கு ஒரு நாள் டைம் கொடுத்ததே தப்பு. வகுப்புக்கு வெளியில போய் முட்டி போடு போ என்று சினத்துடன் ஆணையிட்டாள். அவர்கள் பள்ளியில் அதுதான் வழக்கம். தவறு செய்த குழந்தைகள் அவரவர் வகுப்புக்கு வெளியே முதல் பீரியட் முழுவதும் முட்டி போட வேண்டும். பிறகு தலைமை ஆசிரியரின் அறையில் விசாரிக்கப்பட்டு தக்க அறிவுரை வழங்கப்படுவார்கள். பூஜா தண்டனை அடைவது இதுதான் முதல் முறை. அவளுடைய தோழிகள் பிரேமாவும் சங்கீதாவும் ஏளனமாய் அவளை பார்த்து சிரிப்பது போல் இருந்தது. அவமானத்தோடு அழுகையை அடக்கிக் கொண்டு வேறு பக்கம் திரும்பிக் கொண்டாள். அன்று தலைமை ஆசிரியை நிர்மலா மிஸ் அறையில் மொத்தம் ஐந்து வழக்குகள் விசாரிக்கப்பட்டன. ஒழுங்காக வீட்டுப்பாடம் எழுதாதவர்களும் வகுப்பில் அடங்காதவர்களும் தான் முதல் மூன்று பேர். அவர்கள் எச்சரிக்கப்பட்டு வகுப்புகளுக்கு அனுப்பப்பட்டார்கள். நான்காவது கேஸ் பூஜா. என்னம்மா பூஜா, என்னாச்சு உனக்கு? ஏன் சொல்லாம லீவு போட்ட என்று வினவிய நிர்மலா மேடத்திடம் ஒன்றுமே கூறாமல் பூஜா தலை குனிந்து அழ ஆரம்பித்தாள். போ, எதுக்கெடுத்தாலும் அழுகைதானா என்று சலித்து கொண்ட நிர்மலா மிஸ் உதவி தலைமை ஆசிரியரிடம் பூஜாவின் அப்பாவின் கான்டாக்ட் நம்பர் இருந்தா ஃபோன் பண்ணி கேளுமா என்றாள். பூஜாவிடம், அப்படி போய் நில்லு, அழாமல், நான் பிறகு கூப்பிடுறேன் என்று கூறிவிட்டு கடைசி வழக்கை விசாரிக்க ஆரம்பித்தாள். இறுதியாக ஒன்றாம் வகுப்பில் படிக்கும் பரத்தும் விக்ரமும் மற்றவன் சட்டையில் பென்சிலால் கிறுக்கி சண்டை போட்டு கொண்டதாக இருவர் மீதும் வழக்கு. இருவர் இருவருமே குறும்புக்காரர்கள். ஏன் விக்ரம் சட்டையில் நீ கிறுக்கின என்று கேட்டதற்கு பரத், அவன்தான் முதலில் என்னை வெறுப்பேத்தினான் என்று தன் பிஞ்சு கைகளால் விக்ரமை காட்டினான். அப்படி என்னதான் செய்தான் என்று கேட்டபோது தயங்காமல், பின்ன ஏன் அவன் ரஜினி ஒரு டுபாக்கூரு டூப்ளிகேட்டு வேஸ்ட்டுன்னு சொன்னானா என்று கூறி முடிப்பதற்குள்ள அவசரமாக விக்ரம், பரத் தான் முதல்ல விஜய் ஒரு வேஸ்ட்டுன்னு சொன்னா மிஸ் என்று முறையிட்டான். நிர்மலா மிஸ்ஸு சிரிப்பை அடக்கி கொண்டு பொய்க்கோபத்துடன், ஓஹோ, இதுதான் நீங்க வகுப்பில் பேசிக்கொள்ளும் பேச்சா? இப்பவே உங்க ரெண்டு பேர் அப்பாவுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லவா என்று கேட்டபோது இருவருமே வேண்டாம் என்று வேகமாக தலையை அசைத்தார்கள். இனிமேல் இந்த மாதிரி பேசி சண்டை போட்டா உத தான் கிடைக்கும், ரெண்டு பேரும் கை கொடுங்க, ஓடுங்க என்று கூறி அவர்கள் இருவரும் கை கோர்த்து ஓடும் அழகை புன்முறுவலோடு பார்த்து மகிழ்ந்தாள். இன்னும் பூஜா மட்டும் தனியாக நின்று கொண்டிருந்தாள். பூஜாவின் அப்பா காலையில் லீவ் லெட்டர் கொடுத்து அனுப்பினாராம், இவள்தான் தொலைத்திருப்பாள் என்கிறார் என்றார் உதவி தலைமை ஆசிரியை. பூஜாவின் விம்மலும் அழுகையும் அதிகமாகியது. ஏமா பூஜா, தொலைத்தால் சொல்ல வேண்டியது தானே, அதற்கு என்னம்மா பயம்? இப்படி பயந்து கோழையா இருந்தீங்கன்னா படிச்சு என்ன புரோஜனம் என்று சலித்து கொண்டாள் நிர்மலா. கண்களை துடைத்து கொண்டு ஒரு தீர்மானத்தோடு நிர்மலாவை ஏறெடுத்து பார்த்த பூஜா, அதில்ல மேடம் என்று கூறி பையிலிருந்து லீவ் லெட்டரை எடுத்து நீட்டினாள். அதை படித்த நிர்மலா, ஏம்மா இதை முதலையே செஞ்சிருக்கலாம் இல்ல, சரியான மக்கு போ என்றவளிடம் பூஜா, அதில்ல மேடம், இது பொய் சர்டிபிகேட் என்றவுடன் கனவினின்றும் விழித்தது போல திடுக்கிட்ட நிர்ம நிர்மலா, நீ என்னம்மா சொல்ற என்று வினவினாள். நடந்தவற்றை பூஜாவிடமிருந்து அறிந்த நிர்மலா, உனக்கு ஏம்மா இன்று இதை சொல்ல வேண்டும் என்று தோன்றியது, நேற்றே சொல்லியிருக்கலாம் இல்லையா என்று கேட்டாள். நீங்க தானே மேடம் நேற்று மாரல் சயின்ஸ் கிளாஸ்ல உண்மையாக இருந்தால் கடவுள் என்றும் நம் பக்கம் இருப்பார் என்று சொன்னீங்க என்று விம்மலுடன் எதிர்கேள்வி கேட்டாள் பூஜா. ஒரு நிமிடம் வாயடைத்து போன நிர்மலா, இந்த பண்ணையா கோழை என்று அழைத்தேன் என்று நினைத்து வெட்கப்பட்டாள். சுதாரித்து கொண்டு, இங்கே வாமா பூஜா என்று அவளை அருகில் அழைத்து ஆதரவாக அணைத்து கொண்டாள். விழிகளிலே வழிந்த கண்ணீரை துடைத்துவிட்டு, நீ அழக்கூடாதுமா, உன் மீது ஒரு தவறும் இல்லை என்று கூறி அவளை கையோடு அவள் வகுப்பிற்கு அழைத்துச் சென்றாள். ராதா டீச்சர், பூஜாவை வகுப்பில் சேர்த்து கொள்ளுங்கள், அவள் ஒரு தவறும் செய்யவில்லை என்று அறிவித்துவிட்டு தன் அறைக்கு திரும்பினாள். பூஜாவின் தோழிகள் பிரேமாவும் சங்கீதாவும் ஒன்றும் புரியாமல் தம் கீழ் உதடுகளை பெதுக்கி தோள்களை குலுக்கிக் கொண்டார்கள்.
சிறிது நேரம் தலையை பிடித்து கொண்டு யோசித்த நிர்மலா டீச்சர் பிறகு பூஜாவின் தந்தை ராகவனுடன் போனில் தொடர்பு கொண்டார். சாரி மேடம், பூஜா லீவ் லெட்டரை தொலைத்திருப்பாள் என்று அவசரமாக கூற ஆரம்பித்த ராகவனிடம், அதெல்லாம் பூஜா ஒரு தவறும் செய்யவில்லை, பயப்பட வேண்டாம் சார். இன்று மாலை பள்ளி அலுவலக அலுவலகத்திற்கு என்னை வந்து பார்த்துவிட்டு பூஜாவை அழைத்துச் செல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டாள். மாலையில் ராகவனும் சுமதியும் என்னவோ ஏதோ என்று பயந்து கொண்டே தலைமை ஆசிரியரின் அறைக்குள் நுழைந்தார்கள். பூஜாவும் வரவழைக்கப்பட்டாள். உட்காருங்கள் மிஸ்டர் ராகவன் என்று வரவேற்ற எச்சம் பூஜாவை ஏறெடுத்து பார்த்து, உங்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்கள் என்று நேராக ஆரம்பித்த அன்று காலை பள்ளியில் நடந்ததை விவரித்தாள். மிஸ்டர் ராகவன், நீங்கள் நல்லெண்ணத்தோடு தான் பூஜாவை கோயிலுக்கு அழைத்து சென்றீர்கள். ஆனாலும் பள்ளியின் முன் அனுமதி பெறாமல் அழைத்து சென்றதுதான் தவறு. வகுப்பு ஆசிரியை உண்மையான காரணம் தெரிந்திருந்தாலும் மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கும்படி ஆலோசனை கூறியிருக்கிறார். அவர் நல்லெண்ணத்தை நல்லெண்ணத்தோடு சுயநலமின்றி அதை செய்து செய்திருந்தாலும் அது தவறுதான். உங்கள் டாக்டர் நண்பர் உங்களுக்கு உதவி செய்வதற்காக நோய் இல்லாமலேயே மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு தந்திருக்கிறார். அவரும் நல்லெண்ணத்தோடு சுயநலம் இல்லாமல் அதை செய்திருந்தாலும் அதுவும் தவறுதான். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த காலகட்டத்தில் வேலைக்கு போகும் பெற்றோர்களை பற்றி சிந்திக்காமல் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பள்ளி ஆரம்பிக்கப்பட்ட போது ஏற்படுத்தப்பட்ட பழைய விதிமுறைகளை ஒழுங்கு, கட்டுப்பாடு என்ற காரணங்களை கூறி மாற்றாமல் வைத்திருப்பது இந்த பள்ளி நிர்வாகத்தின் தவறுதான். நாம் செய்யும் தவறுகளுக்கெல்லாம் நம் குழந்தைகளும் அடுத்த தலைமுறையினரும் தண்டிக்கப்படுகிறார்கள். பிரிட்டிஷ் வல்லரசிடம் இருந்து முந்தைய தலைமுறையை சேர்ந்த சில நல்லவர்கள் நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார்கள். ஆனால் நாமோ இந்திய வல்லரசாக வேண்டும் என்று காரணம் கூறி பல தவறுகள் செய்து அடுத்த தலைமுறையினர் வல்லவர்களாக வர வேண்டும் என்ற ஒரே முனைப்போடு அவர்களுக்கு தவறான பாதையை காட்டுகிறோமோ என்று அச்சமாக இருக்கிறது. அவர்கள் வல்லவராக இருந்தால் மட்டும் போதும் என்று நினைக்கிறோம். நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று சிந்திக்க தவறிவிட்டோம். போலியான லீவு சர்டிபிகேட்.
போலியான ஜாதி சான்றிதழ், போலியான பாஸ்போர்ட், ஏன் போலியான பள்ளி மற்றும் கல்லூரி மதிப்பு சான்றிதழ் கூட வழங்குவதையோ வாங்குவதையோ நம்மில் பலர் தவறு என்று உணர்வது இல்லை. இன்று பூஜா செய்த காரியம் என்னை சிந்திக்க வைத்துவிட்டது. அடுத்த பெற்றோர்கள் கூட்டத்திலேயே வேலைக்கு செல்லும் பெற்றோர்களுக்கு சாதகமாக விதிகளை மாற்றியமைத்து அறிவிக்கப் போறேன். அதற்கு பூஜாதான் காரணம். பள்ளி இறுதித் தேர்வில் அவள் மாநிலத்திலேயே முதலாவதாக வந்திருந்தால் கூட இவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன் என்று கூறி முடித்த நிர்மலா டீச்சர் பூஜாவை அருகே அழைத்து ஒரு புதிய பேனாவை பரிசாக அளித்தாள். தலைமை ஆசிரியை பரிசாக அளித்த புதிய பேனாவை பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் கெட்டியாக பிடித்து கொண்டு நடந்த பூஜாவின் பெற்றோர் கையை பற்றியிருந்த ராகவனோ ஒளிமயமான எதிர்கால இந்தியாவின் நம்பிக்கை நட்சத்திரத்தோடு கம்பீரமாக நடந்து சென்றான். முற்றும்.